நவீன இந்தியாவை வடிவமைத்த தலைவர்களில் முக்கியமானவர்களில் ஒருத்தர் திரு Manmohan Singh அவர்கள். முன்னாள் இந்திய பிரதமராக இருந்து அவர் செஞ்ச பல விஷயங்கள் தான் இந்தியா இன்னைக்கு இவ்வளோ தூரம் ப்ரொக்ரெசிவான பயணத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறதுக்கு காரணம். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்த திரு Manmohan Singh அவர்கள் நேற்றைய தினம் காலமானார். அவருடைய தொண்ணூற்றி ரெண்டு வயசில் மாரடைப்பு காரணமாக அவருடைய உயிருங்கிறது பிரிஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு அவர் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதராக இருந்திருக்காரு அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக சொல்லிட முடியும். ரீசெண்டாக ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய கிரைசிஸை நம்ம பார்த்தோம்ல, ஃபினான்ஷியல் கிரைசிஸ். அந்த நாடே திவாலா ஆயிடுச்சு அப்படின்னு அறிவிக்க வேண்டிய அளவுக்கு நிலைமை போச்சு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்தியாவுக்கும் வந்திருக்கும். அதை மாற்றி அமைச்சவர் திரு Manmohan Singh அவர்கள். இப்படி சரிவில் இருந்த இந்தியாவை மீட்டெடுக்கிறதுக்கு அவர் என்னென்னலாம் செஞ்சார், அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான சட்ட திருத்தங்கள்லாம் என்னென்ன, அது எந்த அளவுக்கான இம்பேக்டை கொண்டு வந்துச்சு, அதே மாதிரி ரொம்ப சாதாரண நிலையிலிருந்து பல கஷ்டங்களை சந்தித்து எப்படி இந்தியாவுடைய பிரதமராகக்கூடிய அளவுக்கு அவர் உயர்ந்தார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். Big Bang Bogan இல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திரு Manmohan Singh அவர்களுடைய கதை. அவருக்கான இறுதி மரியாதையாக இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறோம். வாங்க. திரு Manmohan Singh அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக பத்தாண்டுகள் இருந்தார். டூ டேர்ம்ஸ் அவர் வந்து இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். ஆனால் அந்த இரண்டு முறை அவர் பிரதமராக இருந்த சமயத்தில் அவர் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்கள் ரொம்ப கடுமையானதாக இருந்துச்சு. அதுவும் செகண்ட் டைம் அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்த சமயத்தில் அவரை வறுத்து எடுத்தாங்க மீடியாஸ். பொம்மை பிரதமர், கீ கொடுத்தா நடக்கிற மாதிரியான பொம்மை தான் அவர், அவருக்குன்னு எந்த பவரும் கிடையாது, எல்லா பவரும் sonia gandhi அவர்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மேலே விமர்சனங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அதே காலகட்டத்தில் தான் ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறதும் வெளியில் வந்துச்சு. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஸ்கேம்ஸுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோல் அலோகேஷனில் வந்து ஸ்கேம்ஸ் நடந்துச்சு அப்படிங்கிறதுலையும் விஷயங்கள் வெளில வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் பிரதமர் சம்மந்தப்பட்டிருக்காரு, கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர்னு அவரை சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவரும் ஒரு கரப்டட் பாலிட்டிஷியன் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேலே விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த விமர்சனங்களெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இரண்டு முறை சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தவர் தான் திரு Manmohan Singh அவர்கள். ஏன்னா அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்தாலும் அப்போ அவர் ஆட்சியில் இருந்த சமயத்தில் பெரிய அளவுக்கான கயாசுங்கிறது இருந்துச்சு உலக அளவில். அது எல்லாத்தையும் இந்தியாவை பாதிக்காத அளவுக்கு அவர் ஹேண்டில் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். ஒருவேளை காங்கிரஸுடைய அலையன்ஸ் வந்து ஜெயிச்சதுன்னா மூன்றாவது முறை நீங்கள் பிரதமராக ஆவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டப்போ, இல்லை நான் பிரதமர் ஆக விரும்பலை, இதோட என்னுடைய பிரதமர் காலங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் சொன்னவர் திரு Manmohan Singh அவர்கள். ஏன்னா வழக்கமாக ஒரு வாட்டி பிரதமராக இருந்தாலே இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இருப்போம்னு யோசிப்பாங்க. ஆனால் திரு Manmohan Singh அவர்கள் ரெண்டு வாட்டி இருந்ததே போதும் அப்படின்னு சொன்னவர். இப்படி இந்தியாவுடைய பிரதமராக மட்டும் அவர் இல்லை, அதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னராக இருந்திருக்காரு, பிளானிங் கமிஷனுடைய சேர்மனாக இருந்திருக்காரு. இப்படி பல முக்கியமான பதவிகள் வகித்தவர் திரு Manmohan Singh அவர்கள். அவரை மாதிரி எக்கனாமிக்கில் பயங்கரமான ஜீனியஸை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா கூட ஜி டுவெண்ட்டி மாநாடுல இந்தியாவுடைய பிரதமர் பேசுகிறாரு அப்படின்னா எல்லாரும் செவி கொடுத்து கேட்போம், அந்த அளவுக்கான ஒரு ஜீனியஸ் அவர் அப்படின்னு அவர் புகழ்ந்து தள்ளியிருக்கார். அவருடைய இந்த ஜீனியஸ்னால தான் இந்தியா பெரிய அளவுக்கான சர்வைவல் வந்து சந்திச்சிருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு, அதில் அவர் என்ன பண்ணார், அவருடைய லெகசி தான் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யார் இந்த Manmohan Singh, அவருடைய பயணம் எங்கேருந்து தொடங்குச்சு, அதுல இருந்து தொடங்குவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இந்தியா அப்போ பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே இருந்த ஒன்றுபட்ட இந்தியாவாக இருந்துச்சு. அப்படி இருந்த இந்தியாவில் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய கா அப்படிங்கிற இடத்துல குர்மித் சிங் கோலி அப்புறம் அர்மித் கவுர் அப்படிங்கிறவங்களுக்கு மகனா பிறந்தவர் தான் திரு Manmohan Singh. சரியா இந்தியா வந்து சுதந்திரம் அடையுது, இந்தியாவுடைய பிரிவினைங்கிறது தொடங்குது, பாகிஸ்தான் ஒரு தனி நாடு உருவாகுது, இந்தியா அப்படிங்கிற ஒரு தனி நாடுங்கிறது உருவாகுது. அந்த சமயத்தில் அவர் பிறந்த கா பகுதி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட ஒன்றா இணைக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு பெரிய அளவுக்கான கலவரம் அப்படிங்கிறது வெடிச்சது. இஸ்லாமியர்களுக்கும் ஹிந்து கம்யூனிட்டிக்கும் சீக்கியர்கள் கம்யூனிட்டிக்கும் நடுவில் பெரிய அளவுக்கான மதக்கலவரம்ங்கிறது வெடிச்சு அதில் நிறைய உயிர்கள் பலியாச்சு. அப்படி திரு Manmohan Singh அவர்களுடைய தாத்தாவும் கலவரக்காரர்களால் கொலை செய்யப்பட்டார். அவருடைய பாட்டியும் அம்மாவும் அங்கே இருந்த மற்ற ஊர்க்காரங்களால் காப்பாற்றப்பட்டாங்க. அதே மாதிரி அத்தையும் அவங்களுடைய அம்மாவும் கலவரக்காரர்கள்கிட்ட இருந்து தங்களுடைய மானத்தை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களை தாங்களே தீயிட்டு கொளுத்திக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு திரு Manmohan Singh அவர்களுடைய குடும்பங்கிறது மதக்கலவரத்தால் சின்ன பின்னமாய் தான் இந்தியாவுக்குள்ளே வந்து குடிபெயர்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அமிர்த்சாரில் மன்மோகன் சிங்கருடைய அப்பா ஒரு கிராசரி ஸ்டோர் ஆரம்பிக்கிறாரு. அங்கே வேலை பார்த்துக்கிட்டே படிக்கவும் செய்கிறாரு Manmohan Singh. அவருடைய அப்பா ரொம்ப கண்டிப்பான ஒருத்தராக இருந்தார். Manmohan Singh மேலே பெரிய அளவுக்கான பாசத்தையும் நேசத்தையும் கொட்டி வளர்க்கக்கூடிய ஒருத்தராக இல்லை. அந்த கண்டிப்பான சூழலில் அன்புக்கு ஏங்கியபடியே படிப்பையும் தொடர்ந்துக்கிட்டு இருந்தார் Manmohan Singh. ஆனால் படிக்கிற விஷயம் மட்டும் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றா இருந்துச்சு. நிறைய படித்தார். எல்லா வகுப்புலையும் நல்ல மதிப்பெண்களில் தேர்ச்சி பெற்றார். அந்த மதிப்பெண்கள் அவரை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. கேம்பிரிட்ஜில் எக்கனாமிக்ஸில் பட்டம் பெற்றதுக்கப்புறமா ஆக்ஸ்போர்ட் நஃபிட் காலேஜ்லையும் டிஃபில் முடிக்கிறார் Manmohan Singh. அதுக்கப்புறமா இந்தியாவுக்கு திரும்ப வந்து தன்னுடைய ஆசிரிய பணிகளை தொடங்க ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுலேருந்து ஐம்பத்தொம்போது காலகட்டத்தில் பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சீனியர் லெக்சரராக வேலை பார்க்குறாரு Manmohan Singh. அதுக்கப்புறம் United Nation Conference on Trade and Development அப்படிங்கிற ஆர்கனைசேஷனில் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸுக்கு மேலே அங்கே வேலை செய்கிறார். அதுக்கப்புறம் டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறாரு. அங்கே பல டிப்ளமாட்ஸுடைய தொடர்பு அப்படிங்கிறது அவருக்கு உருவாகுது. அதன் மூலமாக இந்திய அரசுடைய கட்டமைப்பில் அவருக்கான பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியுடைய ஒன் ஆஃப் the economic அட்வைசராக பணிக்கு சேரக்கூடிய Manmohan Singh அவர்கள் அதுக்கப்புறமா அதோட செக்ரட்டரியாக மாறுறார். அப்புறம் பிளானிங் கமிஷனில் பங்கு பெறுறார். இப்படி முக்கிய பொறுப்புகள் அவருக்கு வர ஆரம்பித்த சமயத்தில் தன்னுடைய முழு திறமையையும் உழைப்பையும் காட்ட ஆரம்பிக்கிறார் Manmohan Singh.
அது அவருக்கு மிக உயர்ந்த பதவியை அதுக்கப்புறமா கொண்டு வந்து சேர்க்குது. அதுதான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் பதவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னராக இருந்து செயல்படுறாரு திரு Manmohan Singh. அதுக்கப்புறம் எந்த பிளானிங் கமிஷனுடைய மெம்பராக இருந்தாரோ அதே பிளானிங் கமிஷனுடைய சேர்மனாகவே வர்றார். இப்படி பல முக்கியமான பதவிகளில் இருந்த திரு Manmohan Singh அவர்கள் எந்த காலகட்டத்தில் பாலிடிக்ஸ்குள்ளே உள்ள நுழையிறார்? அதுக்கு காரணம் திரு பி வி நரசிம்மராவ் அவர்கள். நரசிம்மராவ் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பதவிக்கு வர்றார். அந்த சமயத்தில் இந்தியாவுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான சூழலில் இருந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் நம்ம நேருடைய கொள்கையை ஏற்று சோசியலிசத்தை அடிப்படையாக வச்ச ஒரு பாலிசியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால் இந்தியாவுக்குள்ள பெரிய அளவுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படலை. வளர்ச்சி இருந்துச்சு, ஆனால் அது ரொம்ப ஸ்லோவான ஃபேஸில் இருந்துச்சு. ஆனால் உலக அளவில் இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய எக்கனாமி இல்லை அப்படிங்கிறதால நம்ம ரொம்ப கீழே இறங்கிக்கிட்டு இருந்தோம். எந்த அளவுக்கு நம்மளுடைய நிலைமை மோசமாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நம்மளுடைய அந்நிய செலவாணி கையிருப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாலு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் அது தொண்ணூற்றி ஒன்றில் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே குறைஞ்சு one point two billion American dollar அளவுக்கு தான் இருந்துச்சு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அந்த காசை வச்சு மூணு வாரத்துக்கு தான் நமக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு செலவு பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் நிலைமைங்கிறது இந்தியாவில் இருந்துச்சு. அந்த சமயத்தில் இந்தியாவுக்குன்னு ஒரு புது பாலிசிஸ் தேவை, இந்தியாவுடைய எக்கனாமியை மாற்றி அமைச்சு இந்தியாவுக்கான வளர்ச்சியை தர்றதுக்கான ஒரு ஆள் தேவை அப்படின்னு நரசிம்மராவ் யோசிக்கிறார். அப்போது Manmohan Singh தான் இதுக்கு சரியாக இருப்பார்னு யோசிச்சு அவரை இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டராக வந்து பதவி ஏற்றுக்க சொல்லி தன்னுடைய பர்சனல் செக்ரட்டரியை அனுப்பி வைக்கிறாரு நரசிம்மராவ். ஃபஸ்ட்டு அதை சீரியஸாகவே எடுத்துக்கலாம் Manmohan Singh. அவர் பாட்டுக்கு வீட்டில் தான் இருந்திருக்காரு. பர்சனல் செக்ரட்டரி அவருடைய நேரடியாக அவருக்கு வீட்டுக்கே போய் என்னங்க இப்படி இருக்கீங்க, சீரியஸாகவே நீங்கள் தாங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ட்ரெஸ்ஸை மாற்றி கூப்பிட்டு வந்து பதவி ஏற்பு விழாங்கிறது நடந்திருக்கு. இப்படி ஒரு சூழல் தான் பாலிடிக்ஸ்குள்ளே என்டர் ஆகுறாரு Manmohan Singh. நைன்டீன் நைன்டி ஒனில் நம்மளுடைய நிலைமைங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது, இந்தியா மேலே வரணும் அப்படின்னா அதுக்கு நிறைய மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்கிறாரு Manmohan Singh. ஆனால் அந்த சமயத்தில் ரூலிங் பார்ட்டியாக இருந்த காங்கிரஸுடைய தலைவர்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. இப்போ இருக்கிறதுல என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்னடா எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு Manmohan Singh பின்வாங்காமல் இந்தியா எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்குது, இதே நிலைமை போச்சுன்னா இந்தியா எப்படி ஆகும் அப்படிங்கிறத அவ்வளோ பெரிய உட்கார வச்சு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு Manmohan Singh. அவர் சொன்ன அந்த எக்ஸ்பிளனேஷனோட சிம்பிள் டேர்ம்ஸ் இதுதான். இதே நிலைமை போச்சுன்னா இந்தியா திவாலாயிடும், இந்தியாவில் எழுந்திருக்கவே முடியாது, இதுக்கு நம்ம சேஞ்சஸ் கொண்டு வரணும், அவ்வளோதான். பிரதமராக இருந்த நரசிம்மராவ் இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம செய்வோம் அப்படின்னு முழு சுதந்திரம் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா தான் அது வரைக்கும் இந்தியா ஃபாலோ பண்ணிட்டு இருந்த லைசன்ஸ் ராஜ் அப்படிங்கிற பாலிசியை நம்ம கேன்சல் பண்ணிட்டு லிபரலைசேஷனுக்குள்ளே நம்ம உள்ள நுழையிறோம். லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் அப்படிங்கிற தாராளமயமாக்கல் கொள்கையை இந்தியா அதுக்கப்புறமா தான் ஏற்றுக்குச்சு.
இந்தியாவோட மார்க்கெட்ஸ்லாம் ஓப்பன் ஆச்சு. அந்த சமயத்தில் பார்லிமெண்ட்டில் Manmohan Singh அவர்கள் இந்த பாலிசியை நம்ம வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசினப்போ, இந்த பாலிசி வந்து இமிடியட்டாக நமக்கான சேஞ்சஸை தரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் லாங்கர் ரன்னில் இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம உலகத்தில் டெசிஷன் மேக்கிங் செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய எக்கனாமிங்கிறது பெருசாக வளரும், அதுக்கு இந்த ஸ்டெப்புங்கிறது கண்டிப்பாக உதவும் அப்படின்னு சொல்லி இந்த பாலிசியை வந்து இந்தியா ஏற்றுக்கிறதுக்கு வழிவகுச்சார். அதுக்கப்புறமா தான் இந்தியா அசுர வளர்ச்சியை சந்திக்க ஆரம்பிச்சது. இந்த தாராளமயமாக்கலுங்கிறது நடைமுறைக்கு வர்றதுக்கு இந்தியாவில் பல சேஞ்சஸை கொண்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் Manmohan Singh அவர்கள் செஞ்சாங்க. அதாவது இந்தியாவுக்குள்ள ஃபேக்டரி ஆரம்பிக்கணும், இல்லை கம்பெனிஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றப்பட்டுச்சு. ஃபண்ட்ஸுங்கிறது ஈஸியாக வந்து தொழில் தொடங்குறவங்களுக்கு போய் சேர்ற மாதிரியான சிஸ்டம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இறக்குமதி ஏற்றுமதியிலெல்லாம் இருந்த நிறைய தடைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாமே குறைக்கப்பட்டுச்சு. Manmohan Singh கொண்டு வந்த ரிஃபார்ம்ஸ் மூலமாக தான் நடக்க ஆரம்பிச்சு. அதே மாதிரி சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு டேக்ஸ் ரிலாக்ஸேஷனையும் கொண்டு வந்தவர் Manmohan Singh. அதனால தான் இந்தியாவில் ஐடி பூம் அப்படிங்கிறது நைன்டீன் நைன்டி ஒனுக்கு அப்புறமா பெரிய அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஐடி சார்ந்த எல்லா டெவலப்மெண்ட்டும் மன்மோகன் சிங்குடைய அந்த ரிஃபார்ம்ஸ்க்கு அப்புறமா நடந்தது தான். ஐடி இண்டஸ்ட்ரி நல்லா பூம் ஆனப்போ அதை சுற்றி மற்ற எக்கனாமியும் நார்மலாகவே பூம் ஆக ஆரம்பிச்சது. சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதுதான் ஆக்சுவலான எக்ஸாம்பிள் கிடையாது, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு ஐடி காரிடார் இருக்குது அப்படின்னா அந்த ஐடி காரிடாரை வேலை பார்க்குறவங்க அங்கேருந்து தங்குறதுக்காக மற்ற வீடுகளுக்கு போய் சேருவாங்க அந்த ஏரியாவில். அப்போ அந்த வீடுகளுக்கு வருமானம்ங்கிறது அதிகமாக கூடும். அவங்களுக்காக சாப்பாடு தயாரிக்கணும், அது தயாரிக்கணும், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அங்கே பெருசாக வளரும், அங்கே ஒரு தொழில்கள் உருவாகும். அதே மாதிரி அவங்களுக்கு போக்குவரத்துக்கு உதவி செய்கிறதுக்கான போக்குவரத்து வசதிகள் உருவாகும். அதனால் அங்கே ஒரு இண்டஸ்ட்ரிங்கிறது டெவலப் ஆகும். இப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி பூம் ஆகிறது மூலமாக அடுத்தடுத்த இண்டஸ்ட்ரியிலையும் வளர்ச்சி ஏற்பட்டு பெரிய அளவுக்கான பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்தியா நகர ஆரம்பிச்சு. Manmohan Singh அந்த பேரில் அப்படியே ஒரு பாலிசி சேஞ்சஸை கொண்டு வரல அப்படின்னா இந்தியா இன்றைக்கி பயங்கரமான திவாலான நாடாக நம்ம மேலே எழுந்து வர்றதுக்கே பயங்கரமாக சிரமப்பட்டிருப்போம். அந்த சேஞ்சஸை கொண்டு வந்து இந்தியாவை மறுபடியும் வளர்ச்சி பாதையில் நகர்த்தினது Manmohan Singh அவர்கள் தான். இப்படி நிறைய ரிஃபார்ம்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை செஞ்சு நம்மளோட எக்கனாமிக் கிரைசிஸை வந்து சரி பண்ணார் Manmohan Singh. அதில் முக்கியமான ஒன்று இருக்குது. நம்ம வீட்டில் கஷ்டம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கையில் தங்கம் இருக்குப்பா, அதை அடமானம் வச்சு அதில் வரக்கூடிய காசை வச்சு சமாளிக்கலாம்னு யோசிப்போம்ல. அதை தான் நம்ம நாட்டுக்கே பண்ணார் Manmohan Singh. நம்ம நாட்டுடைய கோல்டு ரிசர்வ்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு டன் அளவுக்கான கோல்டை எடுத்துகிட்டு போய் இங்கிலாண்ட்லையும் ஜப்பான்லையும் அடமானம் வச்சு அது மூலமாக பணம் திரட்டினார் Manmohan Singh. பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் கிட்டத்தட்ட இருபது டன் தங்கமும், பேங்க் ஆஃப் ஜப்பானில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒரு டன் அளவுக்கான தங்கத்தையும் அடமானம் வச்சு அது மூலமாக இந்தியன் எக்கனாமி சர்வைவ் ஆகிறதுக்கான அறுநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை ரைஸ் பண்ணி நம்மளை மோசமான நிலைமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்தவர் Manmohan Singh. அது மட்டும் இல்லை, இப்படி அடமானம் வச்ச தங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நவம்பர் மாதத்திலே முழுசாக மீட்டெடுத்து மறுபடியும் இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் Manmohan Singh. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த எலெக்ஷன் தான் அவரை இந்தியாவுடைய பிரதமராகவே மாற்றுச்சு. ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷனுங்கிறது இந்தியாவுடைய வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு எலெக்ஷன்.
ஏன்னா அந்த எலெக்ஷனில் காங்கிரஸ் பார்ட்டி பெருசாக ஜெயிக்கக்கூடிய சூழலுங்கிறது வருது, ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் யார் பிரதமராக போகிறா அப்படிங்கிற கேள்விங்கிறது பெருசாக எழும்புது. sonia gandhi அவர்களை தான் பிரதமராக வந்து காங்கிரஸ் பார்ட்டி முன்னிறுத்தும் அப்படின்னு ஒரு செய்திகள் வெளியே வந்தப்போ ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்களுடைய பூர்வீகங்கிறது இத்தாலி, அவங்க ஒரு இந்திய பெண் கிடையாது, இத்தாலியை சார்ந்த ஒரு பெண் வந்து இங்கே ஆட்சி அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்குனாங்க. அவங்களையும் சமாளிக்கணும், அதே சமயத்தில் தனக்கு நம்பகமான ஒரு ஆளாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி sonia gandhi தேர்ந்தெடுத்த நபர் தான் திரு Manmohan Singh அவர்கள். அதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சிக்கும் அதோடைய தலைமைக்கும் தன்னுடைய நேர்மையும் லாயல்ட்டியும் நிரூபிச்சுக்கிட்டு இருந்த Manmohan Singh இந்த முறை இந்தியாவுடைய பிரதமர் அப்படிங்கிற பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்படி ரெண்டாயிரத்தி நாலுல இந்தியாவுடைய பிரதமர் பதவியில் போய் அமர்ந்தார் Manmohan Singh. இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் தன்னுடைய எல்லா காலகட்டத்திலையும் நேரடியாக எலெக்ஷனில் நின்று அதில் ஜெயிச்சு அது மூலமாக பதவிக்கு வந்தவரே கிடையாது. கட்சி மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ராஜ்யசபா எம்பியாக நியமிக்கப்பட்டு அதுக்கப்புறமா அதன் மூலமாக அவருக்கு பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்ததாகட்டும், இந்தியாவுடைய பிரதமராக இருந்ததாகட்டும், எதிர்கட்சி தலைவராக இருந்ததாகட்டும், இது எல்லாமே அவர் நேரடியாக எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சதே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் அவர் இந்தியாவுடைய பிரதமராக வரார் இல்லையா, அதுவும் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக வந்த சமயத்தில் எப்படி இந்தியாவுடைய நிலைமை இருந்துச்சோ அதே மாதிரியான நிலைமை இருந்த டைம் தான். ரெண்டாயிரத்தி நாலில் பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருந்துச்சு, பொருளாதார மந்த நிலைங்கிறது இருந்துச்சு. அதனால் உலகம் முழுக்க விலைவாசி அப்படிங்கிறது உயர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவிலையும் விலைவாசி அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருந்துச்சு. ஆனால் மற்ற நாடுகளை விட இந்தியாவில் விலைவாசிங்கிறத கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவுக்கு முயற்சி செஞ்சு அதை செஞ்சு காட்டினவர் திரு Manmohan Singh. அந்த சமயத்தில் அதை நிறைய பேரால் புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் அதுக்கப்புறமா அதை பற்றி யோசித்து எந்த அளவுக்கு பிரில்லியண்ட்டாக அவர் இருந்திருக்காரு அப்படின்னு இப்போ கூட பாராட்டுறவங்க இருக்காங்க. முதல் தடவை அவர் பிரதமராக இருந்தப்போ அந்த சமயத்தில் காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சியில் இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு இந்த ஆட்சி நீடிக்காது, சீக்கிரம் கவிழ்ந்துரும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் பிரதமராக இருந்தப்போ ஆட்சியை கவிழ விடாமல் எல்லாரையும் அனுசரித்து எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி அரசு செலுத்தி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் அந்த ஆட்சி நிலைக்கிற மாதிரி செஞ்சார். அது மட்டும் இல்லை, மிக முக்கியமான ஒரு விஷயமும் அந்த ஆட்சி காலகட்டத்தில் நடந்துச்சு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான நியூக்ளியர் டீலுங்கிறது அந்த சமயத்தில் தான் சைன் ஆச்சு. அதனால அமெரிக்காவுக்கும் நமக்குமான உறவுங்கிறது இன்னும் பலப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் நேரடியாக நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டை சார்ந்து தான் இருந்தோம். அதாவது நம்ம சூப்பர் பவர்ஸாக அப்போ இருந்த சோவியத் யூனியனுக்கு பக்கமாகவும் இருக்க போகிறதில்ல, அதே மாதிரி அமெரிக்கா பக்கமும் இருக்க போகிறதில்ல, நடுநிலையாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற கொள்கையை தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதனால் யூஎஸ்ஏவோட நமக்கு பெரிய அளவுக்கு டேர்ம்ஸுங்கிறது இருந்ததில்லை. அதை பிரேக் பண்ணி நியூக்ளியர் டீலுங்கிறதை ஏற்படுத்தி அமெரிக்காவும் இந்தியாவும் பல விஷயங்களை ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பை Manmohan Singh அவர்கள் தான் உருவாக்குனார். அந்த டீலுக்கான சாதக பாதகங்கள், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. நம்ம இப்போ அதுக்குள்ளே நம்ம டீப்பாக போக வேணாம். ஆனால் இந்த நியூக்ளியர் டீலை வந்து செய்யும்போது இடதுசாரிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது, செஞ்சிங்கன்னா நாங்கள் உங்களுடைய அரசுக்கு தரக்கூடிய ஆதரவு வந்து வாபஸ் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதை டேக்கிள் பண்ணி கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய சப்போர்ட் இல்லைனாலும் சமாஜ்வாடி பார்ட்டியுடைய சப்போர்ட்டை ரகசியமாக வாங்கி அந்த நியூக்ளியர் டீலை வந்து செஞ்சு முடிச்சதோடு மட்டும் இல்லாமல் ஆட்சியும் கவிழாத மாதிரி பார்த்துக்கிட்டாரு Manmohan Singh. அதுக்கு நிறைய டாக்டிக்ஸ் வந்து அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அஃபிஷியலாக லீவ் கொடுத்துட்டு அவங்க மூலமாக ரகசியமான மீட்டிங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. டக்குன்னு பார்த்தா எல்லாருமே லீவில் இருக்கிற மாதிரி இருக்கும். பையனுக்கு உடம்பு சரியில்லை, லாங் மெடிக்கல் லீவ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த டைமில் அவங்க எல்லாரும் சமாஜ்வாடி பார்ட்டி மாதிரி மற்ற கட்சிகளுடைய தலைவர்களை ரகசியமாக போய் பார்த்து இந்த டீலை வந்து எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத பேசி முடித்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி பல டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி தான் Manmohan Singh அவர்கள் இதை செஞ்சு முடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் அவர் தந்த சிறப்பான ஆட்சி மூலமாக மறுமுறையும் காங்கிரஸ் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சு. அந்த முறையும் இந்தியாவுடைய பிரதமராக அவரே தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அந்த சமயத்தில் தான் அவருக்கு மேலே விமர்சனங்கள்ங்கிறது ரொம்ப கடுமையாக எழும்ப ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள்ங்கிறது காங்கிரஸை சுற்றி உருவெடுக்க ஆரம்பிச்சது. ஸ்பெக்ட்ரம் ஊழல்னு சொல்லப்பட்ட ஊழல் அந்த சமயத்தில் தான் நடந்துச்சு. நம்ம டூ ஜி ஊழல் வழக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்போ தான் நடந்துச்சு. அதே மாதிரி கோல் அலோகேஷன், நிலக்கரி சுரங்கங்கள்லேருந்து நிலக்கரி எடுக்கிறதுக்காக டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டதுலையும் பெரிய அளவுக்கு ஊழல் நடந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது எழும்புச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த காமன்வெல்த் கேம்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணதுலையும் பெரிய அளவுக்கு ஊழல் நடந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது எழும்புச்சு. இது எல்லாம் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் அவருடைய அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களால் நடத்தப்பட்டுச்சு. ஆனால் அதை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தில் கூட Manmohan Singh இல்லை. அதனால் அவர் ஒரு டம்மி பிரதமர் தான், அவர் ஒரு பொம்மை பிரதமர் தான் அப்படின்னு ஆப்போசிஷன் பார்ட்டி அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. மீடியாஸ் அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. மக்கள் மத்தியில் அவருக்கு பெரிய அளவுக்கான அதிருப்திங்கிறது உருவாச்சு. அது மட்டும் இல்லை, அவரை பதவியிலேருந்து விலக சொல்லி பெரிய அளவுக்கான போராட்டம் அப்படிங்கிறது உருவெடுத்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே சரியாக அதே சமயத்தில் தான் காங்கிரஸ் பார்ட்டிக்குள்ளேயும் உட்பூசல்ங்கிறது வெளியில் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் Manmohan Singh அமைச்சரவை வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. முக்கியமான அரசு பதவிகளில் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்க மேலே ஏதாவது குற்றச்சாட்டு வந்து அது வழக்கு தொடர்க்கப்பட்டுச்சுன்னா அவங்கள இம்மிடியட்டாக வந்து பதவியிலேருந்து நீக்கக்கூடாது. அந்த வழக்கில் அவங்க குற்றங்கிறது நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்கள வந்து பதவியிலேருந்து நீக்க முடியுங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சட்டம் வந்து அப்போ ஜனாதிபதி கிட்டேயே போய் சேருது. அந்த சமயத்தில் Manmohan Singh அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போய் அங்கே இருக்கக்கூடிய அதிபரோட டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி Rahul gandhi அவர்கள் ப்ரெஸ் மீட் ஒன்று வைக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த சட்டம் வந்து ஒரு நான்சென்ஸ் சட்டம், எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இது இருக்குது, இதெல்லாம் போய் ஒரு சட்டம்னு வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. அது அந்த சமயத்தில் பெரிய அளவுக்கான கான்ட்ரவர்சிங்கிறத உருவாக்குச்சு. இப்போ Rahul gandhi வந்து முக்கியமான பொறுப்புக்கு நகர்றதுக்காக முயற்சியில் இருக்காருன்னு அவர் மேலே வந்து விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு.
Rahul gandhi க்கும் Manmohan Singh அவர்களுக்கும் பெரிய அளவுக்கான உட்பூசல் இருக்குது, அதான் வெளிப்படையாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. மன்மோகன் சிங்க்கு வந்து பவரே இல்லை, Rahul gandhi லாம் வந்து பேசுகிற அளவுக்கு தான் அவர் இருக்கார், அதனால் ஒரு பதவி விலகணும் அப்படின்னு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. இப்படி உட்பூசலும் ஊழலும் வெளியில் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறமா அவருடைய அமைச்சரவை மேலேயும் அவருடைய ஆட்சியின் மேலேயும் பெரிய அளவுக்கான கேள்விக்குறிங்கிறது உருவாச்சு. அதனால் அவருக்கு எதிரான போராட்டங்கள்லாம் பெருசாக வெடிச்சது. ஊழலை ஒழிச்சு நாட்டை திருத்துறதுக்கு நம்ம பெரிய அளவுக்கு கூடணும் அப்படின்னு அண்ணா ஹசேராலாம் போராட்டம் பண்ணார்ல, அதெல்லாம் அந்த சமயத்தில் நடந்தது தான். அந்த போராட்டங்களால் ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சியே உருவாகி டெல்லியில் காங்கிரஸை வீழ்த்திட்டு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அது போச்சுன்னா எந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி மேலே அதிருப்தியில் மக்கள் இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் இவ்வளோ ஊழல்கள், இவ்வளோ அதிருப்திகள் அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்தாலும் அவர் ஆட்சி செஞ்ச அந்த பத்து வருடங்களில் இந்தியாவில் பல முக்கியமான நிகழ்வுகளும் சட்டங்களும் கொண்டு வரப்பட்டுச்சு. முதல்ல நியூக்ளியர் டீலை பற்றி நாம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, அந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தது Manmohan Singh ஆட்சி தான். அதே மாதிரி ஆர்டிஐ ஆக்ட் இருக்குல்ல, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், இவருடைய அமைச்சரவை காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது தான். அதே மாதிரி இந்தியா முழுக்க இலவச அப்புறம் கட்டாய கல்வி அப்படிங்கிறத கொண்டு வந்ததும் Manmohan Singh அவர்கள் தான். பதினாலு வயது இருக்கக்கூடிய அனைத்து இந்திய மாணவர்களுக்கும் கட்டாயமாக கல்விங்கிறத இலவசமாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தவர். அதே மாதிரி நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் மூலமாக அனைத்து கிராமங்கள்லையுமே எல்லா மக்களுக்கும் மருத்துவ சேவைங்கிறது போய் சேரணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துனதும் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான். அதே மாதிரி நம்ம இன்னைக்கு எல்லாருமே ஆதார் ஆதார் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம்ல, அந்த ஆதார் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு அடித்தளம் அமைச்சதும் Manmohan Singh தான். அதுக்கு காரணம் மும்பை டெரர் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. மும்பை டெரர் அட்டாக் நடந்ததுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு சம்பவம் திரும்பவும் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும்னு அரசு முடிவு செஞ்சாங்க. அதன் அடிப்படையில் முக்கியமான ஏஜென்சிஸ்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. அதில் ஒன்று தான் யூடாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Unique Identification Authority of India அப்படிங்கிற அமைப்பு. அது மூலமாக தான் ஆதார் அப்படிங்கிறதும் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த ஆதாரோட மற்ற எல்லாமே அதுக்கப்புறமா சேர்க்கப்பட்டுச்சு. இப்படி அவர் கொண்டு வந்த பல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி அவருடைய மிக சிறப்பான செயல்பாடுகளுக்காக பல முக்கியமான விருதுகள்லாம் வாங்கியிருக்கார். அதில் எனக்கு ரொம்ப விருப்பமானது ரெண்டு எதுனா, அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்த சமயத்தில் இந்தியா திவாலாகாமல் இருக்கிற மாதிரி பல ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்து அவர் செஞ்ச செயல்பாடுகளுக்காக பெஸ்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு உலகளவில் அவருக்கு ரெண்டு விருதுகள் கொடுக்கப்பட்டுச்சு. அதுதான் அவருடைய அடையாளமாகவும் இன்றைக்கும் இருக்குது. அவர் கடைசியாக பிரதமராக இருந்த சமயத்தில் அவர் மேலே கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு இல்லையா? அப்போது ஹிந்து குரூப்பில் இருந்து அவர்கிட்ட இருந்து ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து மீடியாலலாம் உங்கள் மேலே இப்படி கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுது, அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டப்போ அதுக்கு ஒரு பதிலை சொல்லியிருப்பார் Manmohan Singh. அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, history will be kinder to me than the media அப்படின்னு சொல்லுவார். அதாவது இப்போ இருக்கக்கூடிய மீடியாவை விட வரலாறு என் மேல் கருணையாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்லியிருப்பார். உண்மையிலேயே அந்த சமயத்தில் அவர் அடித்து தோச்சவங்க எல்லாருமே அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அவரை மாதிரியான ஒரு பிரதமர் கண்டிப்பாக இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்பேற்பட்ட ஒரு ரிஃபார்மை கொண்டு வந்து மிக சிறந்த பிரதமர் அவர் அப்படின்னு கொண்டாடினாங்க. அதே மாதிரி அதே இன்டர்வியூவில் இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருப்பார்.
வரலாற்றில் கண்டிப்பாக என் மேலே இவ்வளோ கடுமையான விமர்சனங்கள் வைக்கக்கூடிய எதிரணி தலைவர்கள்லாம் கூட என் மேலே அன்பு செலுத்தக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் அவருடைய மரணத்துக்கு அப்புறமா பாரபட்சம் இல்லாமல் அத்தனை தலைவர்களும் அவரை மாதிரி ஒரு தலைவரையும் பிரதமரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டே இருக்காங்க. அதிலிருந்து அவர் எந்த அளவுக்கு தான் எடுத்த முடிவுகளில் தீர்க்கமாகவும் இருந்திருக்காரு, அதனால் தீர்க்கதரிசியாகவும் இருந்திருக்காருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அவர் சொன்ன மாதிரியே இந்தியாவுடைய வரலாறை நம்ம எந்த காலத்தில் எழுதினாலும் Manmohan Singh அவர்களுடைய அத்தியாயத்தை தவிர்த்துட்டு நாம் எழுதவே முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே பிக் பஸ், Manmohan Singh அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் அவர் செஞ்ச முக்கியமான பல விஷயங்களும் உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த சமயத்தில் Big Bang Bogan குழுவின் சார்பாக Manmohan Singh அவர்களுக்கு எங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்திக்கிறோம்.